Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த சுபகாலை வேளையில் உனக்கான சுபவாக்கு தரவே சந்தோஷமாகவே வந்திருக்கின்றேன். நீயும் மகிழ்ச்சியாகவே இறுதிவரை கேள். இந்த மகிழ்ச்சி உன் வாழ்வில் என்றைக்கும் நிலைத்திருக்கும். உன் வாழ்வில் நீ இருக்கும் இந்த சூழ்நிலையில் ஒரு திருப்பம் வந்தே ஆக வேண்டும். இப்பொழுது உன்னை சூழ்ந்திருக்கும் பிரச்சனைகள், சிக்கல்கள், போராட்டங்கள் என்ற நிலையில் ஒரு திருப்பம் வந்தால்தான் எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு கிடைக்கும். அந்த திருப்பத்தை பற்றி கூறவே உன்னை தேர்ந்தெடுத்து உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கின்றேன். நீ இப்பொழுது அனுபவிப்பது, உன்னிடம் இப்பொழுது இருப்பது என்று அனைத்தும் நான் உனக்கு ஆசீர்வதிக்கப்பட்டது என்பதை அறிந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் இனிமேல் சுபமே உண்டாகும். உனக்கு ஒவ்வொரு நொடியும் என்மேல் நம்பிக்கை உண்டாக்குவதற்காக நான் நீ செய்யும் எல்லா வேலைகளிலும் உதவி செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் மகிமையை முழுமையாக நீ உணர்வதற்காக நீ கேட்கும் சிறு சிறு விஷயங்களை நிறைவேற்றித்தர பாடுபடுகின்றேன். நான் உன்னிடம் எதிர்பார்ப்பது மிகுந்த விசுவாசம் மட்டுமே, உன் அன்பு பக்தியும் மட்டுமே. நம்பிக்கை இருக்கும் இடத்தில் நான் இருப்பேன். மகிழ்ச்சிக்கும் நீ இருக்கும் நிலைமைக்கும் ஒரு தொடர்பும் இல்லை. மனம் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வது எதற்காக? உன் மூளைக்கு புத்துணர்வு கிடைக்கும். சந்தோஷிக்கும் போது மனம் உற்சாகத்துடனும் மூளை சுறுசுறுப்புடனும் இருக்கும் வேளையில் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கும் போராட்டங்களை முற்றிலுமாக முடிக்கும். என் பிள்ளைக்கு வேண்டிய அனைத்தையும் நான் தருவேன். குழப்பம் கொள்ளாதே என் குழந்தையே, உன் குழப்பங்கள் தீர்ந்துவிடும். நான் தீர்த்து வைப்பேன். என் பிள்ளையின் வாழ்வில் உள்ள சிக்கல்கள் அனைத்தையும் நான் சரி செய்வேன். நல்லதை மட்டுமே உன் அன்னை உனக்கு செய்வேன். அதனால் இனி எதற்கும் கலங்க வேண்டாம். அடுத்தது நம் வாழ்வில் என்ன நடக்கும் என்ற பயத்துடன் வாழாமல், எது நடந்தாலும் நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையுடன் இரு. நீ பயப்படக்கூடிய மோசமான நிலை நிச்சயம் உனக்கு வராது. நான் வரவும் விடமாட்டேன். யார் உன்னை திட்டினாலும் அவமானப்படுத்தினாலும் அது உன் கர்மாவை வேகமாக கரைப்பதற்கே என்பதை புரிந்து கொள். நீ சந்தேகமும் கேள்வியும் இல்லாமல் நமக்கு எது நடந்தாலும் நம் அம்மா பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையோடு இரு. உன் மனதிலேயே தோன்றும். நீ சுற்றி நடக்கும் பிரச்சனைகளிலிருந்து ஒரு அடி தள்ளி நில். நீ போராடியது போதும். உன்னை சுற்றி என்னத்தான் நடக்கிறது என்று பொறுமையாக வேடிக்கை பார். எல்லாவற்றையும் உனக்கு ஒரு வழி தோன்றும்.
என் குழந்தையே, இந்த பிரபஞ்சத்தில் நான்கு பேர் உன்னை தலை நிமிர்ந்து பார்க்க வேண்டும் என்றால் யாரையும் நீ திரும்பி பார்க்காமல் உன் வேலையில் கவனத்தை செலுத்து. நிராகரிப்புகளை கண்டு நெஞ்சுடையாதே. அனுபவம் அளித்த பாடங்களை ஒருபோதும் மறந்து விடாதே. என் பாதத்தில் காரியத்தை விட்டுவிட்டாயானால் அதில் ஒருபோதும் தவறுகள் நடக்காது. நீ என்னிடம் கேட்ட அனைத்தையும் உன் அம்மா நான் உனக்கு இந்த நன்னாளில் தருவேன். நம்பிக்கையோடு நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று வாழ பழகிவிட்டால் மகிழ்ச்சியை நாம் தேடிச் செல்ல வேண்டியதில்லை. மகிழ்ச்சி நம்மை தேடி வரும். கலங்காதே. உன் வாழ்வில் திருப்பம் வர இதுதான் சரியான காலம். நிச்சயம் உன் வாழ்வில் நல்ல திருப்பம் ஏற்பட போகிறது. நீ மகிழ்ச்சியாய் சகல ஐஸ்வர்யத்துடன் நலமாய் வாழ்வாய் என் குழந்தையே. நான் என்றும் உனக்கு துணை இருப்பேன். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி, Om sakthi ஆதிபராசக்தி.